வணக்கம்ப்பா. சாதம் வடிக்கும்போது கடைசியில் உப்பு கொஞ்சம் போடணும்ப்பா. ஏன்னா சாதம் வந்து அன்னபூரணி சமம். அந்த உப்பு வந்து கடல்லேருந்து நம்ம கிடைக்கிது. கடலில் மகாலட்சுமி, உப்பு தான் மகாலட்சுமி. கடலில் தான் மகாலட்சுமிக்கு வாழ்விடம். அங்கேருந்து அந்த உப்பு எடுக்கிறதுனால உப்பு வந்து மகாலட்சுமிக்கு சமம். அந்த அன்னபூரணியும் மகாலட்சுமியும் சேரும்போது சுவையே தனிப்பா. அப்படி செஞ்சு சாப்பிட்றப்போ உடம்புக்கும் நல்லது. அதனால் உப்பு ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக போடுங்க. அப்படி கொஞ்சமாக போட்டு நீங்கள் அதுக்காக உப்பு சரியாக இருக்கணும் இல்லை, பேருக்குனாலும் கொஞ்ச நேரம் போடணும். போட்டோம்னா அந்த ம லட்சுமியை நம்ம வரவழைக்கிறோம்னு அர்த்தம். அப்படி போட்டோம்னா நம்ம அந்த உப்பு போட்ட சோத்தை வந்து நம்ம கொஞ்சமாக குழம்பு ஊற்றினாலும் போதும், கொஞ்சமாக ரசம் ஊற்றினாலும் போதும், தயிர் ஊற்றினா கூட நம்ம உப்பு போட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இப்படி நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான்லாம் உப்பு போட்டு தான் சமைப்பேன். நீங்களும் உப்பு போட்டு அந்த சாதத்தை மாதிரி வடிங்க. அன்னபூரணியும் லட்சுமியும் உங்கள் வீட்டில் வந்து நிலையாக இருப்பாங்க.